Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது நேடே விடுதலா என்கிற தெலுங்கு படத்தை தமிழ் டப்பிங் பண்ணி இன்றே விடுதலை என்கிற பேரில் யூடியூப்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தில் ஹீரோ காலேஜ் முடிச்சுட்டு ஒரு டிவி சேனலில் ஒர்க் பண்ணுறாரு. அதே சேனலில் ஹீரோனியும் ஒர்க் பண்ணுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. இந்த சமயத்தில் ஒரு மூவி ப்ரொடியூசர் அவரோட படத்துக்கு ப்ரமோஷன் பண்ணுறதுக்காக ஹீரோ கிட்ட ஹெல்ப் கேட்குறாரு. ஹீரோவும் அந்த மூவிக்காக ப்ரமோஷன் பண்ணுறாரு. இதுக்கப்புறம் அந்த படம் ரிலீஸ் ஆன சமயத்திலேயே அந்த மூவியோட ஹெச்டி பிரிண்டும் ஆன்லைனில் லீக் ஆகிருது. அதனால அந்த படத்துக்காக வாங்கின கடனை அந்த ப்ரொடியூசர் திரும்ப கொடுக்க முடியாத காரணத்தினால அவர் சூசைட் பண்ணி இறந்து போயிருந்தாரு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, இந்த மாதிரிலாம் பண்றது யாருன்னு ஹீரோ கண்டுபிடிச்சாரா இல்லையா, இது அந்த படத்தோட கதை. இந்த படத்தை ராம் ரெட்டி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ஆசிப் கான், மௌரியானி, காசி விஸ்வநாத், மாதவி, பிரபாவதி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ப்ளஸ், படத்தில் நடித்த எல்லாருமே ஆவரேஜாக நடிச்சிருக்காங்க. தமிழ் டப்பிங் நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு படத்தை எடுத்து அதை ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ள என்னென்ன ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிறத ஓரளவு நல்லா காட்டியிருக்காங்க. படத்தோட பிஜிஎம், சினிமாட்டோகிராஃபி ரெண்டுமே ஓகேவா இருக்கு. இதை தவிர இந்த படத்துல இது நல்லா இருக்கு அது நல்லா இருக்குன்னு சொல்றதுக்கு படத்துல எதுவுமே நல்லா இல்லை. இந்த படத்தோட மைனஸ், படம் ரொம்ப லேகிங்கா இருக்கு. படம் ஃபுல்லா காமெடியா இருந்தாலும் அதுல ஒரு காமெடி கூட சரியா ஒர்க் அவுட் ஆகல. படத்துல ஹீரோனி ஹீரோ கூட சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுத்து அதை இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் பண்ணுவாங்க. அதை பார்த்த ஹீரோனியோட இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ் உங்க ஜோடி பொறுத்தா நல்லா இருக்குன்னு சொன்னதுக்காக ஹீரோனி ஹீரோவை லவ் பண்ணுவாங்க. அந்த சீன்லாம் பார்க்கும்போது ரொம்பவே கிரிஞ்சா இருக்கு. படத்துல உள்ள ஒரு கேரக்டர் கூட ரைட்டிங்ல சரியா டிசைன் பண்ணல. படத்துல உள்ள எமோஷனல் சீன்ஸ்லாம் எந்த இடத்துலயுமே நம்மளை கனெக்ட் பண்ண வைக்கல. படத்துல உள்ள லவ் போர்ஷனும் சுவாரஸ்யமா இல்லை. மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு பிலோ ஆவரேஜான காமெடி டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் தமிழ் டப்பிங்ல யூடியூப்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.